Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்திருக்கேன். எங்கள் சைட்லலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதை வந்து அரசாணிக்காய் அப்படின்னு நாங்கள் சொல்லுவாங்க. இப்போ அதை ஃபுல்லாக நம்ம வெளியில் எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ காய்கறி துருவுறதெல்லாம் வீட்டில் வச்சுருப்பேன் இல்லைங்களா, அதில் வந்து அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதுல பார்த்து நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாங்க. இதுலேயே வந்து வெள்ளை பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதில் கூட தாராளமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ எல்லாமே அது வந்து துருவி எடுத்து நெக்ஸ்ட் வந்து ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கால் கப் கொஞ்சம் குறைவாக வந்து நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. அது வந்து ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இதை வந்து சின்னதாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இனி வந்து நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு நம்ம துருவி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். இதில் வந்து பால் தண்ணி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. நம்ம வந்து கல்யாண வீட்லையெல்லாம் ஹல்வா கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப அடிப்பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ லோ ஃப்ளேம்லேயே இல்லை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு இல்லைங்களா. இந்த காய் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இனிப்பு சுவை இருக்கிறதுனால நான் சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை உள்ளே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு சுவை இன்னுமே வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சர்க்கரையோட அளவு கம்மி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னுமே லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கிறதுக்காக நான் ரெண்டு மூணு ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதோடய இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக கூட இதுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெய் சேர்க்கிற அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் இல்லைங்களா, இப்போ கொஞ்சமாக உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இது லைட்டாக பேனில் ஒட்டாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. பேனில் ஒட்டாமல் வரும்போதே எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கல்யாண வீட்லலாம் நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டில் வேணும் அப்படின்னா எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்காம நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா, செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.